சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
3 தலைமுறைகளாக ஆலமரத்தில் வாழ்ந்து வரும் 500க்கும் மேற்பட்ட வவ்வால்களுக்காக தீபாவளி மற்றும் கோயில் திருவிழாக்களின் போது பட்டாசு வெடிக்காமல் இருக்கும் கிராமத்து மக்களை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
லோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
திருவண்ணாமலை மாவட்டம் வேடந்தவாடி கிராமத்தை அடுத்துள்ள கிராமம் விபி குப்பம். இந்த பகுதியில் சுமார் 3 தலைமுறைக்கு முன்பு வளர்ந்த ஆலமரத்தில் 500க்கும் மேற்பட்ட வவ்வால்கள் வாழ்ந்து வருகின்றன. இவ்வவ்வால்களை அப்பகுதி மக்கள் பாதுகாத்து வருகின்றனர். பழமை வாய்ந்த இந்த ஆலமரத்து அடியில் காளியம்மன் கோயில் இருப்பதால் இங்கு வரும் பக்தர்கள் வவ்வால்களின் ஓசை மிக இனிமையாக இருப்பதாகவும் இங்கு வரும்பொழுது மனதுக்கு அமைதியை ஏற்படுவதாகவும் கூறுகின்றனர். மேலும் இப்பகுதியை சுற்றியுள்ள கிராமத்து மக்கள் தீபாவளியின் போது பட்டாசுகள் வெடித்தால் அது வவ்வாலுக்கு இடையூறாக இருக்கும் என்பதால் அப்பகுதியில் தீபாவளியன்று 150 மீட்டர் வரை பட்டாசுகளை வெடிப்பதை தவிர்த்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர்.
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு? பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு?
மேலும் கோவில் திருவிழாக்களிலும் பட்டாசுகள் வெடிப்பதில்லை. மேலும் வவ்வாலை வேட்டையாட வருபவர்களையும் தடுத்து வவ்வாலை பாதுகாத்து வருகின்றனர் இக்கிராமத்து மக்கள்.